MUSTARD அப்படின்றது என்னன்னா, அந்த மலர், அந்த மலர் பேரு முப்பத்தி ஏழாவது மலர். அந்த மனநிலை எப்ப இறங்கும், எப்ப அந்த ஸ்டேட் உருவாகும், எப்படி உருவாகும், எப்ப போவோம், எதை பண்ணாலும் வேலைக்கு ஆகாது, எதை பண்ணாலும் வேலைக்கு ஆகாது. சட்டன்னா வந்து இறங்குது. மஸ்டர்டோட ஃப்ளவரோட பேர் வந்து the light flower, ஒளியின் மலர், ஒளி, லைட், லைட் ஃப்ளவர். இந்த உயிரை புழிஞ்சு அதுல இருந்து அப்படியே கசக்கி விட்டா அப்படி இருக்கும். உயிர் உயிரே போச்சுங்க. உயிரை வந்து எடுத்தா எப்படி இருக்கும், கசக்கி புழிஞ்சா எப்படி இருக்கும். அதுல இருந்து சோல்ஸ் கிராண்டியர், அதாவது இறுக்கத்துல இருந்து, அதாவது உள்ள போய் ஒரு நரக வேதனையிலிருந்து சோல் பெயின். எது நிரந்தரம், யார் நிரந்தரம் அப்படின்ற கேள்விக்கு ஒரே விஷயம்தான், நான் நிரந்தரமானவன். கண்ணதாசன் சொல்றான், எனக்கு அழிவில்லை. ஓஷோ, நான் நிரந்தரமானவன், வந்து சென்றேன். நிறைய பேர் என்னன்னா ஒரு டெஸ்டினேஷன் சாம் ஆஃப் லைஃப்ல போயம் இருக்குது. அந்த போயத்துல என்ன சொல்லலாம், இல்ல death is not the end, it is a transient. இது ஒரு தற்காலிகமான ஒரு மாற்ற நிலை. அப்போ உள்ள இருக்கிற சோல் வந்து எப்பயுமே வந்து திருப்தி அடையவே இல்லை. எவ்வளவு கோடிகள் பெற்றாலும் எவ்வளவு வசதிகள் பெற்றாலும் திருப்தி அடையாம அது இருக்குதுன்னா, ஏன்னா அதுக்குள்ள வேற ஏதோ தேடுது. அதனாலதான் இந்த இயற்கையை வந்து திரும்ப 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 அழி வலியுறுத்தும் பொழுது அதுல extreme state, extreme state of ஆஹ் என்ன சொல்றதுன்னா ஒரு நெருக்கடி, டிப்ரெஷன் இருக்கிறதுல மோசமானது டிப்ரெஷன். அந்த எக்ஸ்ட்ரீம் டிப்ரெஷன், காரணம் இல்லாத டிப்ரெஷன், விவரிக்க முடியாத டிப்ரெஷன், ஏதும் எதுவுமே காரணமே சொல்ல முடியல, எதுவுமே புரிய மாட்டேங்குது என்ன சுத்தி இருக்கிறது. அப்ப அந்த நிலையில இருந்து சோல்ஸ் கிராண்டர், அந்த இடத்துல என்ன எக்ஸ்ட்ரீம் ஹாப்பினஸ், ஜாய்ஃபுல்னஸ், எல்லாம் நான், கல்லு நானு, மண்ணு நானு, கோள்களும் நானு, எல்லாமே நான். இந்த சோல்ஸ் கிராண்டியர் அதான் சொல்றான். அதனுடைய மனநிலை, மஸ்டர்டோட மனநிலை எப்படி இருக்கும்? Shrouded in needless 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 gloom. திடீர்னு ஒரு வெறுமை, காரணமே இல்லை, யாருக்கும் சொல்லவும் முடியாது, சொன்னா புரிஞ்சுக்க மாட்டாங்க, எப்ப வந்துச்சு தெரியாது, எப்ப போவோம் தெரியாது, எதனா மாற்று செய்ய முடியுமா அதுவும் தெரியாது. இந்த என்னடா ஸ்டேட்டு அப்படின்னு, ஏன்னா என்ன எப்படி இருக்கும் அந்த டிரான்சியன்ட் ஸ்டேட்?
மனமற்ற நிலையில எப்போ வந்து அந்த அசெண்டிங், அதாவது அந்த மேல இருக்கிற கீழே மேல இருந்து வரக்கூடிய எனர்ஜி வந்து அழுத்தும் அப்படின்னு அப்ப படி நடத்தும் போது தெரியல. அதுக்கப்புறம் பல்வேறு தர காலகட்டத்துல அதை உணரும் போது தெரிஞ்சு ஆஹ் இப்படிதான் இருக்கும். அது மஸ்டர்டோட மனநிலைன்னு மலர்கள் வாயிலாக இப்ப சொல்ல வேண்டும். இன்எக்ஸ்பிளி எக்ஸ்பிளிகபிள் டிப்ரெஷன், வரையறுக்க முடியாத, புரிந்து கொள்ள முடியாத ஒரு அட்மோஸ்ட் டிப்ரெஷன், அதிகப்படியான டிப்ரெஷன். சொல்ல முடியாது, எவ்வளோ சொல்ல முடியாது. டைம் ஆஃப் க்ளூம், காலம், வெறுமை, ஆஹ் விரக்தி. எப்படி இருக்கும்னா திடீர்னு போயிட்டே இருக்கீங்க, நல்ல வெளிச்சமா இருக்கு, வெளிச்சத்துல குப்புன்னு மேல வந்து இருள் சூழ்ந்த ஆஹ் கிளவுட்ஸ், அதாவது மேகங்கள், இந்த புயல்லாம் வரும்போது அந்த மாதிரி உருவாகும். இறங்கி ஒரு ஒரே ஒரு அட்டாக் மாதிரி வந்துட்டு அப்படியே வந்து டிப்ரெஷன் உருவாகுது. நோ லைட் ஆர் ஜாய், தூரத்துல வெளிச்சமே இல்லை, ஜாய் இல்லை, ஷேடோ டைப்ல, நோ சியர்ஃபுல், சிரிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஃபீல் லைக் ஸ்ட்ரேஞ்சர், நீங்க விடுபட்டு இருப்பீங்க. விடுபட்டு இருப்பீங்கன்னா எப்படி விடுபட்டு இருப்பீங்கன்னா நீங்க இல்லாம இருப்பீங்க. உங்களை வந்து விடுபட்டு ஒரு தனி இடத்துல இருப்பாங்க. அதாவது சுத்தி பார்க்கறதுக்கு ஆள் இருக்குமா ஆள் இருக்கா இல்ல, அதை சிந்திக்கிறதுக்கு கூட உங்களுக்கு தெரியாது, என்னடா நடக்குது உள்ள சுத்தி அப்படின்னு தோணும். டிரைன்டு பை இன்விசிபிள் சேனல், அதாவது ஒட்டுமொத்த எனர்ஜியும் ட்ரெயின் பண்ணி டோட்டலா எனர்ஜி ட்ரெயின் பண்றோம். Dot focus linger sudden suddenly gone வரும். Dark forces, dark forces of cosmic energy. அவரு நான் சொன்ன சைத்தன்யா, சார்லஸ் சைத்தன்யான்ற குரு குரு கிட்ட சொன்னாரு, அந்த அந்த டார்க் ஃபோர்ஸஸ் ஆஃப் எனர்ஜி. இப்போ அப்போ ஃப்ளவர் ரெமடி எனக்கு தெரியாது. அவர் பக்கத்துல சொல்லும்போது ஒரு ஒரு பிளெயின் இருக்கு, வேற வேற பிளெயின் இருக்கு, அந்த உள்ள போனோம்னா மிகப்பெரிய அளவுல இந்த சோல் வந்து சஃபரிங்ஸ்ல இருக்கும், அதெல்லாம் கடந்து வரணும். அதை கடந்து வர்றதுக்கு நமக்கு ரெமெடி இருக்கு. அதுதான் பியூட்டி ஆஃப் பேட்ச். டாக்டர் பேட்சோடைய ஒரு மிகப்பெரிய வல்லமை இந்த இடத்துல தான் இருக்குது. எது சொல்லு, உலகத்துல எந்த மனநிலை சொல்லு, அதுக்கு தீர்வு முப்பத்தெட்டுல இருக்கு. அடுத்து இல்லாஜிக்கல், வரையறுக்க முடியல, எப்படின்னே சொல்ல முடியல, லாஜிக்கலாவும் இல்லை, எந்த டிப்ரெஷனும் இல்லை, ஆனா இருக்கு, ரீசன் சொல்ல முடியல, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியுது. லேக் ஆஃப் மோட்டிவேஷன், அவங்க மோட்டிவேஷன் மூவ்மெண்ட்டே இருக்காது அவங்ககிட்ட. ரொம்ப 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 முக்கியமான பாயிண்ட் முழு தன்மையில, அப்பா அடைஞ்சிட்டேன்டா, என்னோட வீடு அடைஞ்சிட்டேன்டா அப்படின்ற ஒரு மனநிலை தான் மஸ்டர்டுடைய முழு தன்மை. அப்பா ரிலாக்ஸா அடைந்து விட்டேன், என்னை நான் அடைந்து விட்டேன். என் வீடை அடைவதும் இறைவனை அடைவதும் அகத்தை அடைவதும் என்னை அடைவதும் ஒன்றே அப்படின்றது தான். இவங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி மனநிலை அதிகமாக வருவாங்கன்னா, போயட்ஸு, பாடகர்கள், பெயிண்டர்ஸு, மியூசிஷியன்ஸு. பிளேக் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், வில்லியம் பிளேக். அவன் சொல்லுவான், நானும் என் அப்பனும் வேற வேற இல்லை, நானும் என் அப்பனும் வேற வேற இல்லை. கிளியர் கட்டா சொல்றேன், பிரம்மமும் நானும் ஒண்ணு. மொத்தமே வந்து நம்ம மாணிக்க வாசகர், தாயுமானவர் பாடல்கள் மாதிரியே இருக்கும் வில்லியம் பிளேக்கோட போயம்லாம். ஒவ்வொரு லைனும் வித்தியாசப்படுத்தி காட்டுவாங்க அகத்தினுடைய குவாலிட்டியை. அதாவது ஸ்பாஞ்சில வந்து சோக் பண்ணி, அதாவது நம்மள எப்படி இருக்கும்னா, ஸ்பாஞ்சில தண்ணி, ஸ்பாஞ்சை தண்ணியில விட்டு எடுத்தா ஃபுல்லா தண்ணி இருக்கும். அதே மாதிரி அந்த ஸ்பாஞ்சை புழிஞ்சு விட்டுனா தண்ணி இருக்காதுல்ல, புழிஞ்சு விட்டது ஷேடோ MUSTARD ஃபுல்லா இருக்கிறது வந்து நான் ஃபுல்லா இருக்கிறது வந்து MUSTARD ஃபுல்னஸ், அந்த மாதிரி எனர்ஜி இருக்கும். இது எப்போ உருவாகுது? இதெல்லாம் நேச்சுரல் டிசாஸ்டரு, போர்கள், டெரரிஸ்ட் அட்டாக்கு, அதாவது நேச்சுரல் டிசாஸ்டரு, போர், அதுக்கப்புறம் கலாமிட்டி, இயற்கை மாற்றங்கள் அப்போ உருவாகுதுன்றாங்க. இது என்ன மறந்துடுறாங்கன்னா, இந்த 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 மனநிலை உருவாகும் போது தன்னுடைய வாழ்வின் நோக்கத்தை என்னன்னு தெரிஞ்சுக்காம மறந்துடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. டார்க் காஸ்மிக் எனர்ஜி, இந்த இன்னைக்கு வரக்கூடிய ரெண்டு மலர்களுமே வந்து ஆன்மீக சம்பந்தப்பட்டு முழுக்க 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 இது வந்து தியானத்துல ஆழ்ந்து போறவங்களுக்கு சில நேரத்துல சில எனர்ஜி இறங்கும். சில எனர்ஜினா ஆஹ் அதாவது என்ன மாதிரி எனர்ஜினா பியூர் காஸ்மிக் எனர்ஜி. அந்த காஸ்மிக் எனர்ஜி உள்ள இறங்கும் போது இந்த உடம்புல வந்து தேவை தகவமைப்பு இல்லை, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தகவமைப்பு இல்லைன்னா ஃபுல் எனர்ஜி ட்ரைன் பண்றோம். இது நெகட்டிவ், அதாவது உயிர் விட்ட ஆன்மாக்கள் எனர்ஜியோ சித்தர்களோட எனர்ஜி எனர்ஜியே கிடையாது. டோட்டலா பியூரா இருக்கிற காஸ்மிக் எனர்ஜி, எத்திரியல் எனர்ஜி, வெட்ட வெளியோட எனர்ஜி. அந்த இது இது எங்க உருவாகுது நிறைய அந்த மனநிலைனா வெளிச்சம் இல்லாத இடத்துல நிறைய உருவாகுதுன்றாங்க. நம்ம கூட மழையில வந்து மழை காலத்துல வீட்லயே உட்காந்துருந்தா அந்த அந்த மனநிலை உருவாகும். ஆஹ் அதே மாதிரி சன்லைட் இல்லாத இடத்துல உருவாகும். மெனோபாஸ் பீரியட்ல பெண்களுக்கு நிறைய உருவாகும் ஆஹ் மஸ்டர்டோட டெண்டன்சி. அந்த டைம்ல எதுவுமே செய்யறதுக்கு தோணாது. மஸ்டர்ட் மனநிலை எதுவுமே செய்யறதுக்கு தோணாது. நிறைய அழுவாங்க, தண்ணி கண்ணுல இருந்து தண்ணி போயிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துல தண்ணி அழுவு அழுவும் போது தண்ணியெல்லாம் போயிடும். அந்த மாதிரி டைம் வந்து ரொம்ப ஸ்லோவா போறதா நினைப்பாங்க அந்த மஸ்டர்டோட மனநிலையில இருக்கும்போது. அந்த டிப்ரெஷன், டீப் டிப்ரெஷன்ல பிளாக்டு கட் ஆஃப் பிளாக் ஆயிருக்கும், எனர்ஜி பிளாக் ஆயிருக்கும், கட் ஆஃப் ஆயிருக்கும், அதாவது துண்டிக்கப்பட்டிருக்கும்.
நாம நம்மளோட மூடை வந்து மக்க பக்கத்துல இருந்து தெரிஞ்சுக்குவாங்க, இவங்க ஏதோ ஒரு வேற மாதிரி மூட்ல இருக்காங்க. அதிகபட்ச டிப்ரெஷன், உச்சபட்ச டிப்ரெஷன் தான் காரணமே தெரியும், எந்த டிப்ரெஷன்ல இருக்குன்னே தெரியல. மெர்சி ஆஃப் ஃபீலிங், அதாவது அந்த டிப்ரெஷன் அதுவா விட்டு வெளியே போனாதான், சடனா வரும், சடனா போவோம், ஏன் வரும், எப்போ வரும், எப்படி வரும்னு தெரியாது. Out of control, total out of control இருக்கும். அடுத்து மூமெண்ட்டுக்கு மூமெண்ட் அந்த மனநிலை சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். பிளாக் டிப்ரெஷன்ன்றாங்க. எனர்ஜியை ஃபுல்லா சக் பண்றது. டாக்டர் பேட்சுக்கு இந்த மனநிலை உருவாயிருக்கு. திடீர்னு வந்து ஆன்ஸ்லாட் ஆஃப் எனர்ஜி வந்து உள்ள வந்து உள்ள இருக்கிற முச்சம் சொச்சம் இருக்கிற எல்லா டிப்ரெஷனையும் கலந்து சின்ன வயசுல இருந்து போன பிறகுல இருந்து எந்த டிப்ரெஷன் எல்லாம் கிளியர் பண்றதுக்கு இந்த ரெம இந்த ரெமெடி வந்து கிளென்ஸ் பண்றது. ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா எனர்ஜி கிளென்சர். பேட் ஹெட்டேக், அதிகமான ஹெட்டேக் உருவாகுது. அது காரணமே அந்த ஹெட்டேக்கு எதுக்குடா ஹெட்டேக் வந்துச்சுன்னு தெரியாது. ஓவர்லி டிரைவ், எனர்ஜி ஃபுல்லா ஓவர்லி டிரைவ் இருக்கும். ஆர் இன்டெலெக்சுவல் கான்சியஸ்னஸ், உள்ள வந்து கான்சியஸ்னஸ் இன்டெலிஜென்ஸே இருக்காது. Depletion of life force and emotional words, உள்ள இருக்கிற உயிர்ல இருக்கிற எனர்ஜியை காலி பண்ணும். கன்ஜெஷன் இன் the head, மூளை தலையில வந்து இறுக்கம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற கண்டிஷன்ல டவுன்வர்ட் புல், தனிமை, கீழே வந்து உள்ள இருந்து மேல இருந்து கீழ் கீழ்முகமா எனர்ஜி யூஸ் கீழே வரும். அதே மாதிரி என்னன்னா நம்ம பண்ற வே இந்த வேலை வந்து கரெக்டா அப்படின்னு ஒரு மனநிலை தோணும். நான் போய்கொண்டிருக்கிற பாதை கரெக்டா அப்படின்னு. மைண்ட் அபவ் க்ளூம், எண்ணம் வந்து க்ளூம்னு சொல்லக்கூடிய அதாவது விரக்தியின் உச்சத்துல இருக்கிறது. இவங்க தான் என்னன்னா அற்புதமான கவிதைகள், படங்கள், நாட்டியம், ஓவியம் வரையக்கூடியவங்களா இருப்பாங்க. அந்த ஸ்டேட்ல வந்து என்ன பண்றாங்கன்னே தெரியாது. அந்த ஸ்டேட்ல லங் எனர்ஜி, மூச்சு பாதிக்கப்படுறது. Dark night of the soul அப்படின்றாங்க. ஒரு உயிர் போய் எங்கேயோ சிக்கிக்கிட்டு அங்கங்க அடி வாங்கின்னு வருது, அது வந்து விடுவிக்கிறதுக்கு தன்னைத்தானே முயற்சி பண்ணிக்கிட்டுனா அது வந்து dark night of the soul அப்படின்னு. டிஸ்மி டிப்ரெஷன் டு லிவ், பயங்கரமான டிமினிஸ்ட் டிப்ரெஷன், அதிகப்படியான டிப்ரெஷன். சல்ஃபர் கண்டென்ட் அதிகமா இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க இந்த ஃப்ளவர்ல, மஸ்டர்ட்ல. பியூரிஃபைஸ் லிவர், எண்டோஜீனியஸ் டிப்ரெஷன்ல ரெண்டு வகை இருக்கு. வெளியில இருந்து வர டிப்ரெஷன், உள்ள இருந்து வர டிப்ரெஷன். வெளியில இருந்து டிப்ரெஷன், என்னுடைய சூழல் சரியில்லை, என்னோட மனம் சரியில்லை அப்படின்ற போது இருக்கக்கூடிய டிப்ரெஷன் ஒண்ணு. அது வந்து ரியாக்டிவ் டிப்ரெஷன் சொல்லுவாங்க. ஒரு ஒரு விஷயம் நடக்குது, அதுக்கு ஒரு எதிர்வினை ஆட்டும் போது வரக்கூடிய டிப்ரெஷன். எண்டோஜெனியஸ் டிப்ரெஷன்ன்றது வந்து உள்ளுக்குள்ள நடக்கிறது, அதை வந்து காரணம் சொல்ல முடியாது. இருக்கிறதுலே உச்சபட்சமான டிப்ரெஷன் இதுதான். இதை கவனிக்க முடியலைன்னா ஒரு மன நோயாளியா மாறுறதுக்கான வாய்ப்பு.
அந்த டிப்ரெஷன். இது நிறைய பேர் டிப்ரெஷன்ல தான் இப்பெல்லாம் நிறைய பேர் இறக்குறான். இன்னைக்கு இருக்கிற கண்டிஷன்ல பாத்தீங்கன்னா stock market, world level economy, போர்கள், இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா MUSTARD. திரும்ப திரும்ப விரக்தி, அதுக்கப்புறம் இது முழு தன்மையிலும் அதே பயணப்பட்டு இருக்கும். மக்கள், அதிகப்படியான மக்கள் தன்னை உணர்தலை பற்றி சிந்திப்பார்கள். அதிகப்படிதான் அதிகப்படியான மக்கள் தன்னை விடுதலை அடைவார்கள். அதிகப்படியான மக்கள் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொண்டிருப்பார்கள். வெட்டவெளி தத்துவம், இறை தத்துவம், சரணாகதி தத்துவம்லாம் அதிகமா இருக்கும். இந்த இருக்கிற சடங்கு முறைகள், உருவ வழிபாடுகள் போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து அதனுடைய பயன்கள் வந்து குறைந்த குறைய ஆரம்பிச்சிடும். அதுதான் சொல்லலாம் வெளியும் பூரணமும் சொன்னார் நேற்று. வெட்ட வெளின்றது MUSTARD, பூரணம் என்றது ஸ்வீட் செஸ்னட். நான் நான் கையெறி நிலையில் இருக்கிறேன் MUSTARD, என்னை நான் வந்து முழுவதுமாக நான் சரணடைந்து விட்டேன் என்பது ஸ்வீட் செஸ்னட். அடுத்து டார்க் வெயில் ஆஃப் தாட்ஸ், நிறைய தாட்ஸ் வந்து மறைச்சிக்கிட்டே இருக்கும். ரியாக்டிவ், அதாவது டிப்ரெஷன்ல இன்னர் மோஸ்ட் டிப்ரெஷன், இந்த இந்த மனநிலையே ஆஹ் உயிரே அழுகுதுன்ற. உடல்ல அடிபட்டா தண்ணி தானா வரும் அழுவாமே கண்ணில், மனம் அடிபட்டா தானா வந்து கண்ணி வரும். ஆனா உயிரே அழுகுற கண்டிஷன் அது. அதனாலதான் லாஸ்ட் ரெண்டா வச்சிருக்காரு. மத்தெல்லாம் கூட ஈஸியா கடந்து போகலாம், இதுல கடந்து போக முடியாது. கிரவுண்ட்லெஸ் மூணு கிரவுண்ட்ல கிரவுண்ட்லெஸ், அதாவது எதுக்குமே பொருத்தமில்லாத ஒரு மன அழுத்தம். மன அழுத்தத்தை நாலு வகையா பிரிக்கிறாங்க. நாலு வகையில எந்தெந்த ஸ்டேஜ் வரும் அப்படின்னு. ஒண்ணு வந்து ஆஹ் என்னால கை கண்ட்ரோல் பண்ண முடியாம ஒரு டிப்ரெஷன் உருவாயிடுச்சு, அதை எடுத்து நான் போராட முடியல. ஒண்ணு ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு மன அழுத்தம் உருவாயிடுச்சு, அதை எடுத்து நான் போராட முடியலன்றது ஒண்ணு. அடுத்து டிப்ரெஷன் வந்து அடுத்து நோயா மாறுறது, போராட முடியலன்றது ஒண்ணு, அதுக்கு அடுத்த கட்டத்துல நோயா மாறுறது. அதுக்கப்புறம் மூணாவதுல இருந்து ஒரு உத்வேகம் இல்லாம ஹீலிங் ப்ராசஸ்ல இருந்து போய் ஹீலிங் போய் பார்க்கலாமான்னு நினைக்கிறது மூணாவது. தெரிஞ்சு போச்சு நமக்கு, ஃபர்ஸ்ட் கண்ட்ரோல் பண்ண முடியல, நோயை வந்துச்சு, நோயை ஹீல் பண்ண முடியுமான்னு. லாஸ்ட்ல நோய் அதிகமாயிடுச்சுன்னா வைல்ட் ரோஸ் மனநிலைக்கு போய் என் என் விதி இப்படிதான் நான் அனுபவிக்கணும்னு நினைக்கிற நிலையில வந்து நிக்கிறது. அவ்வளவுதான்டா, நான் ஒண்ணும் பண்ண முடியாது டிப்ரெஷன்ல, நான் ஒண்ணுமே பண்ண முடியாதுன்றதுனாலதான் டிப்ரெஷனுக்கு ஆன்டி டிப்ரெசன்ட் பில்ஸ் கொடுத்துட்றாங்க, தூங்க வச்சிடறாங்க. ஃபர்ஸ்ட் கையாலாகத்தனம், அடுத்து நோய், நோய்க்கான ஹீலிங்கு, ஹீலிங் நடக்கலை அப்படின்னா கம்ப்ளீ கம்ப்ளீட் ரெசிக்னேஷன். ரெசிக்னேஷன்னா ஆஹ் இல்லப்பா ஆஹ் இதுல இருந்தாம வாழ்ந்தாகணும் அப்படின்னு சொல்றது.
முழு தன்மையில நானே ராஜா, நானே பிரபஞ்சத்தின் ராஜா, இந்த பிரபஞ்சமே நான், inner kingdom of grace. Fundamental crime against our self. மிக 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 முக்கியமான பாயிண்ட். நீங்க உங்களை டிப்ரெஷனா வைக்கிறீங்கன்னா, லாஸ் ஆஃப் will, உறுதித்தன்மையற்று இருக்கிறீங்கன்னா பிரபஞ்சத்துக்கு எதிராக செயல்படுகிறீர்கள், பிரபஞ்சத்தை நம்பவில்லை என்று அர்த்தம். அதான் fundamental crime against our self. திரும்ப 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 என்னை நான் என்னை வந்து ஒருத்தர் டிப்ரெஸ் ஆக்குறாங்க, திரும்ப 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 என்னை வந்து கண்ட்ரோல் பண்றாங்க, திரும்ப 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 என்னை என்னை மாற்றி அமைக்கிறாங்க, அதன் காரணமாக நான் வந்து திரும்ப திரும்ப மன அழுத்தத்துக்கு உள்ளாகிறேன் அப்படின்னா, நீங்க முதல்ல வந்து அவங்களுக்கு அடிமையா இருக்கீங்க, ஒரு தப்பு. அடுத்து வந்து பிரபஞ்சம் உங்களுக்கு விட்ட வேலையை செய்யாம மகிழ்ச்சியா இல்லாம இருக்கிறது ரெண்டாவது தப்பு. பிரபஞ்சத்திற்கு எதிரான செயல்பாடுகளை மன அழுத்தம் ஏற்படுத்துகிறதுன்றார் வின்டன் ஒரு இடத்துல. டாக்டர் பேட்ச் அதான் சொல்றார், நீங்கள் பிரபஞ்சத்தின் சொத்து, நீங்கள் பிரபஞ்சத்தின் குழந்தை, நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு வந்திருக்கிறீர்கள், கவலைப்பட வரல அப்படின்னா. எதை எதை எதுக்காக கவலை பண்ணணும்னு கேட்கிறார். செல்ஃப் நெகேஷன், என்னை நானே ஒதுக்கிக் கொள்ளுதல், என்னை நானே மறுதளித்தல். ம மஸ்டர்ல என்னை நானே மறுதளித்துக் கொண்டே இருக்கிறது. எனக்கு இதுதான் விதிக்கப்பட்டது, நான் இதை தான் ஏற்றுக்கொள்ளணும். அதுல இருந்து அப்படியே வந்து என்னை நானே ஏற்றுக்கொள்ளுதல், நானே ஒளி, நானே பேரொளி, நானே பிரபஞ்சம், என்னை டோட்டலா அக்செப்ட் பண்ணிக்கிறது, நான் எது பண்ணாலும் அது ரைட். செல்ஃப் நெகேஷன்றது வைலண்ட் பினாமினான்றாங்க. உங்க இருக்கிறதுலே ஒரு ஆஹ் வெறித்தனமான தாக்குதல் இல்லாட்டி வன்முறை அப்படின்னு என்னன்னா, என்னை நான் மறுதளித்துக்கிறேன், என்னை நான் ஏற்றுக்கொள்ளாம இருக்கிறது, எனக்கு நடந்தது எல்லாம் வந்து ஏற்றுக்கொண்டு நான் அடி அதுக்கு அடிமைத்தனையா இருந்து டிப்ரெஷன் ஆகும், வைலண்ட் பினாமினா. இவங்களுக்கு என்னன்னா எப்பயுமே சந்தோஷமா இருக்கணும் ஒரு எண்ணத்தினாலேயே எப்பயுமே ஹாப்பினஸா இருக்கும்னு நினைப்பாங்க இந்த MUSTARD டெண்டன்சில. அதனாலே இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி டிப்ரெஷன் உருவாகுதுன்றாங்க. இது வந்து ரொம்ப நாள் க கண்ட்ரோல் பண்ணி வைக்கணும், கண்ட்ரோல் பண்ணி வைக்கப்பட்ட மனநிலை. சில நேரத்துல பல பிறவிகளாகவும் இருக்கும். சில பேர் பிறந்து கொஞ்ச நாள்லயே வந்து இந்த டிப்ரெஸ் ஸ்டேட்டுக்கு போயிடும். Long pauses without long without long அப்படியே கவனித்துட்டே தனியா இருக்கிறது ஆஹ் ரொம்ப முக்கியம். இதுல ஆஹ் இந்த இந்த மாதிரி மனநிலையாளருக்கு டாக்டர் கிட்டயோ தெரபிஸ்டோ போனீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மாரல்ஸ், கோட்ஸ், கான்டாக்ட்ஸ் எல்லாம் சொல்லி அவங்கள எதனா ஒண்ணு சொல்லி ஜால் ஜாப் சொல்லி வெளியே அனுப்பிச்சிருவாங்க. ட்ரீட்மெண்ட் கொடுக்குறவங்க எல்லாம். அதுல என்ன சொல்றாருன்னா, ஆஹ் ஒரு இடத்துல அருமையான பாயிண்ட் டாக்டர் பேட்ச் சொல்றாரு, அந்த மாதிரி மனிதர்கள் தெரபிஸ்ட போனீங்கன்னா வேலைக்கு ஆகாது. ஆனா சாதாரணமா சிம்பிளா ஒரு தீர்வு முறை கொடுத்து அவங்களுக்கு அவங்கள அவங்களே ஏற்றுக்கொள்ள வச்சீங்கன்னா இந்த டிப்ரெஷன் போயிடும். அதுதான் ஃப்ளவர் ரெமடியோட வேலையை. நல்லா கூர்ந்து கவனிச்சுங்க. இந்த டோட்டல் டிப்ரெஷனுக்கு வேற ஏதோ சிஸ்டத்துல போனீங்கன்னா உங்களை திருப்பி மனநோயை, அதாவது வேற மாதிரி கண்டிஷன்ல எடுத்துட்டு வந்துருவாங்க. ஆனா இவங்களை அப்ரோச் பண்றது சிம்பிளா இருக்கும், யதார்த்தமா இருக்கணும், சாதாரணமா இருக்கணும், இலகுவா இருக்கணும். அவங்களுடைய பிரச்சனையே ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லுவோம்.
அதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஆஹ் உடல் தான் நான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை நிறைய உருவாகுன்றாங்க. அனிமல்ஸ், கலர்ஸ், சென்ஸு ஆஹ் அதெல்லாம் பார்த்தா கூட சில நேரத்துல வந்து அவங்களுக்கு வந்து சேஞ்சஸ் ஏற்படும். எப்படி சொன்னோம் இல்லையா, நம்ம டாக்டர் அதாவது வேர்ட்ஸ்வர்த், வில்லியம் வேர்ட்ஸ்வர்த் சொன்னார்ல, இயற்கையை பாரு. ஆஹ் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி டீப் டிப்ரெஷனுக்கு முதல்ல வீட்டுல இருந்து வெளியே போகணும், அடுத்து டிராவல் பண்ணணும். நிறைய நதிகள், அருவிகள், பறவைகள் இருக்கிற இடத்துக்கு போய் கொஞ்ச நாள் வந்து இருக்கணும். இதுல முக்கியமான விஷயம்னா, ஸ்பிரிச்சுவல்ல தியானத்துல போறவங்களுக்கு சில நேரத்துல ரொம்ப நெருக்கடி கொடுத்து சில நேரத்துல ஒரு ஒரு இடத்துல போய் ஃபிக்ஸ் ஆயிடுவாங்க. அவங்களுக்கு முதல்ல முதல்ல ரெக்கவரி எடுத்துட்டு வர்றதுக்கு முதல்ல MUSTARD மட்டும் கொடுத்தா ரொம்ப நல்லா உட்காரும், கொடுத்து பார்த்துருக்கும். அதுவும் கையால் ஆகாதத்தனம், என்னோட சூழல்ல என்ன என்னை கண்ட்ரோல் பண்ண முடியல, என்ன எனக்கு கையை என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல, திரும்ப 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 தாக்குதல் அதிகமாயிடுச்சு, டிப்ரெஷன் அதிகமாயிடுச்சு, எல்லாரும் என்னை டிப்ரெஸ் பண்றாங்க, அந்த கையாலாகத்தனத்தை நான் ஒண்ணும் பண்ண முடியல, அதுல இருந்து விடுபட என்னை ஆட்கொண்டு விட்டார்கள். டிப்ரெஷன், டிப்ர சுத்தி இருக்கிறவங்க என்னை டிப்ரெஸ் ஆகிட்டாங்க, என்னை கண்ட்ரோல் பண்ணி வச்சுட்டாங்க, நான் கையாளாத நிலையில இருக்கிறேன் அப்படின்ற ஒரு நிலை இருக்குமானா அது MUSTARD மனநிலை, ஃபார்ம் ஆஃப் பொசிஷன். அதாவது டிப்ரெஸ் ஸ்டேட்ல இருக்க மனிதர்களை மற்றவர்கள் ஒரு பொருளாக பாவிப்பார்கள். MUSTARD மனநிலையில இருக்கிறவங்க அதை வெளியே கூட சொல்ல முடியாது. அந்த வெளியே சொல்ல முடியாம தவிக்கிறோம் இல்லையா, அது மிகப்பெரிய அநீதி. யாருக்கு அநீதினா இந்த தவிக்கிறவங்க அநீதியா இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க, அதுல இருந்து விடுபடணும் அப்படின்றது. அடுத்து வீக்னஸ் ஆஃப் the host, மிக முக்கியமான பாயிண்ட். இந்த டெண்டன்சி உருவாகிறதுக்கு நாம வீக்கான மைண்ட்ல இருக்கிறோம், அதனாலதான் இந்த டெண்டன்சி உருவாகுதுன்னு சொல்றாரு. குப்புன்னு இறங்கிச்சு உள்ள. Conscious find difficult to penetrate into the state. அதாவது ரொம்ப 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 இருக்கிறதுல முக்கியமான பாயிண்ட் தான். உங்களுடைய விழிப்பு உணர்வு இருக்கு இல்லையா, அதுவே இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு உள்ள போய் பார்த்து தீர்க்க முடியாம போயிடும். கான்சியஸே மாறிடும். Conscious find difficult to penetrate in the state. இந்த ஸ்டேட் இருக்குல்ல, இந்த மனநிலை, அந்த மனநிலைக்குள்ள ஊடுருவி மாற்றி அமைக்கவே முடியாது. ஒரு லாங் ப்ராசஸ் இது. வந்து சடனா வர்றது ஒரு ஒரு சிஸ்டம் டிப்ரெஷனு. மக்களால் ஏற்படுத்தப்பட்டு ஒரு மனிதர்களை ஆட்கொண்டது டிப்ரெஷன். இந்த மக்களால் ஏற்படுத்துறது கொஞ்சம் கொஞ்ச நாள் எடுத்து தீர்த்துடலாம். ஆனா முதல்ல சொன்ன வேர்ட்ஸ்வர்த்துக்கோ நம்மளோட ஞானிகளுக்கோ நமக்கோ ஸ்பிரிச்சுவல் ஆன்மீக பாதையில போடுறது வந்து நீங்க உள்ள பெனிட்ரேட் பண்ணி பார்க்க முடியாது. அதுவா விட்டு அந்த எனர்ஜி வெளியே போனாதான் உண்டு.
அது வரைக்கும் காத்திருக்கும், அமைதியா இருக்கும். ஆனா சூசைடல் டெண்டன்சி கிடையாது, எதுவும் நடந்துடாது. அது சொல்றாரு insight, passionate and interest இந்த லைன். அதாவது பாஸ்ட், அதாவது பாதி வந்து கொஞ்சோண்டு தான் கான்சியஸ் இருக்கும் அவங்க, கொஞ்சோண்டு தான் கான்சியஸ் இருக்கும். அந்த கான்சியஸ் வச்சும் வாழ முடியாது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த இந்த மனநிலை இருக்கிறவங்க, இந்த டிப்ரெஸ் ஸ்டேட்ல இருக்கிறவங்க, அவங்களுக்குள்ள ரொம்ப நுட்பமான ஒரு பேஷன், அவங்களுக்கு விருப்பப்பட்ட விஷயத்த பண்ணணும்னு நினைச்சிருப்பாங்க, அதை பண்ண முடியாமையா இருக்கும். அது அதனால இந்த ஸ்டேட்டுக்கு வந்திருப்பாங்க. அதனாலதான் அந்த டிப்ரெஸ்ட் ஸ்டேட்ல இருக்கவங்கனாலதான், டிப்ரெஸ் ஸ்டேட் இருக்கிறதுனால இருக்கிறவங்க தான் நிறைய போயிட்டாகவும் கவிஞர்களாகவும் பாடலாசிரியர்களாகவும் ஓவியர்களாக இருக்கிறாங்க. யா எல்லாரும் விட்டு தனிமையிலே இருப்பாங்க. கவனிச்சிங்கன்னா அந்த MUSTARD ஸ்டேட்ல காம்ப்ளெக்ஸான மனநிலை இருக்கும், அதிகப்படியான மனநிலை, எக்கச்சக்கமான மனநிலை உள்ள ஊடுருவி அதை வந்து பேஸ் பண்ணி வச்சிருக்கோம். Old trends, old friends, old incident, old terrible things, பழைய இன்சிடென்ட், பழைய நண்பர்களுடைய பாதிப்பு, அதெல்லாம் பற்றி ஒரு டிப்ரெஷன் உருவாகுது. எப்போ அடுத்த அட்டாக் வரும்னே தெரியாது, எதிர்பார்த்து காத்து நிற்போம். அடுத்த அட்டாக் எப்போ வரும், எப்படி வரும்னு தெரியாது. அதாவது இந்த மலர், மலருக்கு அப்புறம் முழுத்தன்மை பார்ப்போம். மலர் எப்படிப்பட்ட மலர்னா எல்லோ கலர், எங்க வேணாலும் வளரும், வேஸ்ட் லேண்ட்ல வளரும், கலை இனத்தை. இதுல ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, அதை கலப்பை வச்சு உழுவாங்க, அந்த அந்த நிலத்தை உழுவாங்க. உழுது ரொம்ப டீப்பா உழுது வெளியே போட்ட போட்டு க உழுதுட்ட பிறகு பாத்தீங்கன்னா ரொம்ப அடியாழத்துல இருந்து அந்த விதை வந்து மேல வந்து முளைக்கும். அந்த மாதிரி அடியாழத்துல இருக்கிற ஒரு மனநிலை வெளியே வந்து நம்மளை ஆட்கொள்ளுதுன்னா அது டிப்ரெஷன். ரொம்ப அடியாழத்துல அந்த விதை மேல வந்து முளைக்கும், எப்படி போட்டாலும் முளைக்கும், எங்க இருந்தாலும் முளைக்கும், எந்த மாதிரி சூழ்நிலை இருந்தாலும் சொல்லிருக்கும். போ பாம்பு போட்டு சிதஞ்ச இடத்துல கொண்டு கொண்டு வரும். கலை இனத்தை சேர்ந்தது எல்விடின்றாங்க, டிஃபிகல்ட் டு எராடிகேட். இந்த மனநிலையை இந்த ம இந்த மனநிலையும் இந்த செடியும் வந்து ரொம்ப சீக்கிரம் அழிச்சிட முடியாது. இந்த MUSTARD சீடு எடுக்கும் போது தான் கொஞ்சம் லாங் டைம் இது தேவைப்படும். சோல்ஸ் ஹிஸ்டரி, நம்ம பைன்ல வந்து அடிப்படை, அதாவது பேசிக் ஃபவுண்டேஷனை ஆட்டம் காட்டுறது பைன். உங்களை வந்து ஸ்தம்பிக்க வைக்கிறது ஸ்டார் ஆஃப் பெத்தலம். உயிரினுடைய வழியை, உயிரினுடைய வரலாறை தெரிந்து கொள்வது மல MUSTARD. உங்க உயிரினுடைய வரலாறை தெரிஞ்சுக்கலாம் அதுக்குள்ள உள்ள போனீங்கன்னா. அடுத்து ஹனிசக்கலும் மஸ்டர்டும் போட்டீங்கன்னா போன பிறகு என்ன நடந்துச்சு, அடுத்த பிறகு என்ன நடக்க போகுது, இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சிடும். லீவ்ஸ் எல்லாம் வந்து இலைகள் வந்து ஹேர் ஹேரா இருக்கும். எக்ஸ்ட்ரீம்லி டிஸ்டர்பிங், ரொம்ப மோசமா பாதிக்கப்பட்ட இடத்துலையும் வளரக்கூடியது. அது மனுஷன் புல்லு பூண்டே முளையாத இடத்துல கூட இந்த மஸ்டர்ட் சீடு வளரும். மஸ்டர்டு அதாவது கடுகு. காமன் வீடு, அன்எக்ஸ்பெக்டட் இன்வேஷன், டப்புன்னு உள்ள நுழைஞ்ச ஃபுல்லா பரவிடும். ஒரு இடத்துல பரவச்சுன்னா எல்லா இடத்துலயும் பரவும். எல்லோ கலர் ஃப்ளவர் அது. அபண்டன்ட் ஸ்டோர், நாலாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம்னு விதைகளை உதிர்த்து உதிர்த்துக்கிட்டே இருக்கும். பூத்துக்கிட்டே பூத்து தள்ளினே இருக்கும். அப்படியே பூத்துக்கினே அப்படியே எனர்ஜியை தள்ளிக்கிட்டே இருக்கும். எனர்ஜியை ட்ரெயின் பண்றது தான் ஷேடோ. எனர்ஜியை ட்ரெயின் பண்ணிக்கிட்டே இருக்கும் ஃபுல், அதாவது ஷேடோல அப்படியே எனர்ஜியை புல் பண்ணி புல் பண்ணி கீழே விட்டுக்கிட்டே இருக்கும். பிரபஞ்ச ஆற்றலை உள்ள அப்படியே செலுத்திக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு செல்லும் வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். அந்த எனர்ஜி மெக்கானிக்ஸ்ல பாத்தீங்கன்னா இருக்கிறதுல எனர்ஜியை சக் பண்ணி சக் பண்ணி சக் பண்ணி உள்ள தள்ளிட்டே இருக்கும். வீட்டுல வீட்லயும் உடம்புலயும் அப்படியே தள்ளக்கூடியது. ஒரு விதை வந்து பல ஆயிரக்கணக்கான விதைகளை உற்பத்தி பண்ணும். அதே மாதிரி பியாண்ட் மெமரி மெயின் பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. அதாவது என்னுடைய நினைவுக்கு அப்பாற்பட்டு கர்மாவை பேஸ் பண்ணி இருக்கிற எனர்ஜி, எனர்ஜியில இருக்கிற கர்மா, கர்மால இருக்கிற எனர்ஜியில இருக்கிற கர்மாவெல்லாம் தீர்த்து என்னை சரி பண்ணும். இர்ரெகுலர் லீவ்ஸ், நாலு இதழ்கள் கொண்டது. ஸ்டெம்மு பாத்தீங்கன்னா ரஃப்பாவும், அதாவது அந்த தண்டு ரஃபா இருக்கும். பாய்சன் வந்து வேர்ல இருக்குன்றாங்க. ஒளியின் மலர், வெளிச்சத்தின் மலர், தெய்வீகத்தின் மலர், மிகப்பெரிய ஆற்றல், டீப் எமோஷன்ஸ், எவ்வளவு பெரிய எமோஷனை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. அதாவது எதையும் நாம் வந்து மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை இருக்கிறது. பெஸ்ம நீங்க உங்களுக்குள்ள மலர் மஸ்டர்ட் உள்ள போகும்போது உங்களுக்குள்ள ஒரு ஸ்பிரிச்சுவல் லா, இந்த வெளியில இருந்து இருக்கிற குருமார்கள் சொல்ற லா, சொசைட்டில சொல்ற லா எல்லாம் தள்ளிட்டு சுதர்மமாவும் இருப்பீங்க. சுதர்மமா நான் பிறந்ததினுடைய நான் பிறந்த நோக்கத்தை தெரிந்து கொள்ளுதல் வைல்டு ஓட்டு, என் வழியை பின்பற்றி அதுல பயணப்படுறது எல்மு. நான் என் பிறப்பின் ரகசியத்தை தெரிந்து கொள்ள மஸ்டர்ட். நான் ஏன் பிறந்தேன், என் ரகசியம் என்ன, நான் யாரு அப்படின்னு தெரிந்து கொள்வது. அதுக்கப்புறம் எமோஷனல் ஈக்லிபிரியம், எந்த ஸ்டேஜ்லயும் எமோஷனல் அப்படியே ஒரு ஒரு ஸ்டாட்டிக்கான ஒரு சமநிலையில அப்படியே இருக்கும். பிரபஞ்சம் பிரபஞ்சமாகவே வெளி வெளியாக இருக்கும். அப்படியே கம்ப்ளீட் நம்னஸ், நம்னஸ் சொல்லக்கூடிய எதுவுமே இயங்காத ஒரு சமாதி ஸ்டேட்டு இது உருவாகும். சமம் பிளஸ் ஆதி. அந்த ஸ்டேட்ல ஒரு கம்ப்ளீட் Detachment from the body, உடம்பு அதாவது உடம்பு காணாம போச்சு, நான் எங்க இருக்கிறேன்னு தேடின்னு இருக்கிறேன் அப்படின்ற ஒரு நிலை. தியானத்துல வந்து எங்க இருக்கேன்னு தேடி இருக்கிற நிலை, முழுவதுமாக நானாக இருத்தல், ஒட்டுமொத்தமா நானாக இருத்தல், ஒரு தெளிவு புரிதல் ஏற்படுறது. அதே மாதிரி எல்லாவற்றையும் திறந்த மனதோடு பார்க்கிறது. எங்க போன அப்படின்னு தேடுறதுல இருந்து, நான் நான் எங்க போனேன்னு தேடுறதுல இருந்து, எனக்கு இது ஏன் நடந்ததுன்னு நினைக்கிறதுல இருந்து, எப்போ இது வெளியே போறோம் போவோம் எப்போ வரும் தெரியலையே தெரிலன்றதுல இருந்து, நான் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்ட சர்வ வியாபி, சர்வத்தையும் உணர்ந்தவன், சர்வத்தையும் தெரிந்தவன் அப்படின்ற நிலை தான் MUSTARD. டோட்டல் அவேர்னஸ், கான்சியஸ்னஸ். அதன் விளைவாக என்ன நடக்கும்னா சியர்ஃபுல்னஸ் அண்ட் ஜாய்ஃபுல்னஸ், மிகுந்த ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். பிறந்துட்டோம், எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சி நிலை, வைல்ட் ரோஸோட மகிழ்ச்சி நிலை, டோட்டல் சரண்டர். இந்த மகிழ்ச்சி நிலை நானே பிரம்மம், நானே பிரபஞ்சம் என்றது.